அனைவருக்கும் எங்கள் இனிய வணக்கம். எவ்வளவு சம்பாதித்தாலும் போதவில்லை. வரவை விட செலவு அதிகமாகிக் கொண்டே வருகிறது. கொஞ்சம் கூட பணத்தை சேமிக்க முடியவில்லை என்பதே பெரும்பாலான நடுத்தர மக்களின் புலம்பலாக உள்ளது. ஏற்கனவே பணப்பற்றாக்குறையாக இருக்கும் நேரத்தில் தேவையில்லாத வீண் விரயம் ஏற்படும். இதனால் செலவுகளை சமாளிக்க முடியாமல் வெளியிலிருந்து கடன் வாங்கும் சூழல் ஏற்படும். இது குடும்பத்தின் நிதிநிலையை மேலும் மோசமாக்கும். ஆனால் பணத்தை இரட்டிப்பாக்க ஒரு எளிய பரிகாரம் உள்ளது. ஆம், இதன் மூலம் உங்கள் வருமானம் அதிகரிப்பதுடன் வீண் விரயங்களும் குறையும். இந்த எளிய பரிகாரம் குறித்து வாங்க விரிவாக இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். ஒரு செம்பருத்தி பூ மற்றும் ஒரு சொம்பு இருந்தால் போதும். இந்த பரிகாரத்தை நீங்க செய்துவிடலாம். காப்பர் சொம்பை பயன்படுத்தினால் இந்த பரிகாரத்தின் பலன்கள் பல மடங்கு பெருகும். தினமும் இந்த சொம்பில் தண்ணீர் நிரப்பி அதில் ஒரு செம்பருத்தி மொட்டை வைக்க வேண்டும். அதை ஒரு தட்டு போட்டு உங்கள் வீட்டு பூஜை அறையில வைங்க. அடுத்த நாள் காலை எழுந்து குளித்துவிட்டு பூஜை அறையில் உள்ள சொம்பில் உள்ள பூவை எடுத்து தண்ணீரை உதறிவிட்டு மகாலட்சுமி தாயார், உங்கள் இஷ்ட தெய்வம் அல்லது குலதெய்வம் என ஏதேனும் ஒரு படத்தின் அருகே அந்த பூவை வைங்க. பிறகு மனதார பிரார்த்தனை செய்துவிட்டு அந்த தண்ணீரை குடித்து விடுங்க. அவ்வளவுதான். இந்த பரிகாரத்தை தொடர்ந்து 48 நாட்கள் நீங்க செய்து வந்தீங்கன்னா தடைகள் நீங்கி வருமானம் பெருகும். நீங்கள் ஏதேனும் தொழில் செய்து வந்தால் வியாபாரம் பெருகும். பணியாளர்கள் என்றால் சம்பள உயர்வு கிடைக்கும். உங்கள் வருமானம் கண்டிப்பாக ஏதாவது ஒரு வகையில் அதிகரிக்கும். எனினும் பெண்கள் மாதவிடாய் காலத்தில் மட்டும் இந்த பரிகாரத்தை செய்யக்கூடாது. மற்றபடி இதை செய்ய எந்த நிபந்தனையும் இல்லை. அசைவ உணவுகள் சாப்பிடும் நாட்களையும் நீங்க இதை செய்யலாம். ஏனென்றால் நீங்கள் மறுநாள் காலையில் குளித்துவிட்டு தான் இந்த பரிகாரத்தை செய்ய போறீங்க. அதனால் அசைவம் சாப்பிடுவதில் தவறில்லை. மேலும் பிரம்ம முகூர்த்தத்தின் போதுதான் இந்த பரிகாரத்தை செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் தூங்கி எழுந்ததும் குளித்துவிட்டு செய்தால் போதும். ஒருமுறை இந்த பரிகாரத்தை மட்டும் செய்யுங்க. நீங்க நினைத்ததும் நடக்கும். உங்கள் வருமானமும் அதிகரிக்கும். பண வரவு பெருகும். முழு நம்பிக்கையுடன் செய்யுங்க. நிச்சயமாக உங்க வீட்டில் பணவரவு அதிகரிப்பதை நீங்க கண்கூடாக காணலாம். இது போன்ற பயனுள்ள தகவல்களுடன் மீண்டும் அடுத்த வீடியோல பார்க்கலாம். வாழ்க வளமுடன் நலமுடன் அனைவரும். நன்றி.